மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசியோடு கழகத்தின் பொதுச் செயலாளர் வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க கழக மாணவரணி சார்பாக இளம் பேச்சாளர்கள் முகாம் தமிழகம் முழுவதும் இரண்டு மாதம் முன்னாடி ஆரம்பிச்சு ஒன்பது கட்டமா பிரிச்சு நடத்துனதுல இன்னைக்கு மதுரை மண்ணுல மீனாட்சி அம்மனின் அருளோடு ஒம் எட்டாம் கட்ட இளம் பேச்சாளர்கள் முகாம் ரொம்ப சிறப்பாக நடந்ததுங்கிற அன்போடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இருபத்தி ஒன்பது பேர் இந்த முகாமிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமா இது வரைக்கும் இருநூத்தி ஏழு பேர் தமிழகம் முழுவதும் எட்டு முகாமில் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நாளைக்கு திருநெல்வேலி சீமையிலே திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்தவங்களும் அங்கே வந்து பங்கேற்கிறாங்க. அதோட முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க எல்லாத்துக்கும் சென்னையில ஒரு ஐந்து நாள் பயிற்சி அளிக்கப்படும். அதுல தேர்ந்தெடுத்து வர்றவங்க இளம் பேச்சாளர்களாக அறிவிக்கப்படுவார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிகழ்ச்சியை தவிர்த்து அரசியலில் பொறுத்த வரைக்கும் அதிமுக பொறுத்த எந்த அளவுக்கு வலுவாக இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க எந்த மாதிரியான முன்னேற்பாடுகள்?
அதிமுக பயங்கர வலுவா இருக்கு. மக்கள் எங்க போனாலும் வந்து இந்த விலை ஏறிடுச்சு, மூணு தடவை கரண்ட் இபி பில் ஏத்திட்டாங்க, நூறுல இருந்து நூத்தம்பது சதவீத க-, வீட்டு வரி உயர்த்திட்டாங்க, மாசம் ஒரு முறை மின் கட்டணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இப்போ வரைக்கும் கொடுக்கல, ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா உயர்த்தி உயர்த்துறாங்க ஓஏபி, அதை கொடுக்கல, இந்த மாதிரி கல்வி கடன் ரத்து பண்ணல, தாலிக்கு தங்கம் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் கொடுக்குற திட்டங்கள் நிறுத்திட்டாங்க, லேப்டாப் திட்டம் நிறுத்திட்டாங்க, இப்படி அடுக்கிட்டே போகலாம். பால் விலையிலேருந்து எல்லாமே ஏறி இருக்கு. மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க. அதிமுக ஆட்சி வரணும்னாங்க. நேற்று கூட ஸ்ரீ சபரிங்கிற ஒரு ஹோட்டல்ல மதுரையில நாங்க எதர்ச்சியா போய் சாப்பிட்டு இருந்தோம். இந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு நீங்க அதிமுகவான ஆமானாங்க, எப்படியாவது விரட்டிருங்க திமுகவா அப்படின்னா. ஏமானா இல்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அப்படிப்பட்ட முதல்வர் இயலாத இயல்பில்லை, அதாவது கேப்பபிலிட்டி இல்லாத முதல்வரா இருக்காரு, அதனால அவர் வந்து தள்ளணும், எடப்பாடியார் மறுபடியும் வரணும்னு சொல்லி சொல்றாங்க. அனைத்து மக்களும் அதான் சொல்றாங்க. உறுதியா சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அஇஅதிமுகவான ஆட்சி, எடப்பாடியார் முதலமைச்சராவது உறுதி. மக்கள் மீண்டும் மகிழ்ச்சியோடு பல திட்டங்களை அனுபவிப்பார்கள்.
இந்த மாணவரணி அப்படிங்கிற பொறுப்புல அடுத்த எதிர்காலம் இளைஞர்கள் கையில் இருக்கு, நீங்க எதிர்க்கிறீங்க. கூட்டணி தொடர்பான முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி எடுப்பார். இருந்தாலும் சில கட்சிகள் விமர்சனங்கள், பாஜக கூட்டணியை விமர்சனம் வைக்கிறாங்க. அந்த விமர்சனங்களை எப்படி எதிர்கொள்ளுது அதிமுக?
ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனங்களை வைக்கட்டும். எடப்பாடியார் அவர்கள் மேல் முதல் முதல்ல அவர் பொதுச் செயலாளர் ஆகும் போது சிஎம் பதவியேற்ற போது வைக்காத விமர்சனங்களா அதே வாய்கள் தான் இன்னைக்கு அவரை மாதிரி ஒரு சிஎம் இல்ல நாலு வருஷம் இவ்வளவு நல்லா ஆட்சி பண்ணான்னு பாராட்டுறாங்க. அதனால விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கும். காய்க்கிற மனத்துல கல்லடிப்பாங்க. அதனால கூட்டணியை எடப்பாடியார் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். அவர் சொல்லும் காட்டும் திசையை நோக்கி கண்ணசைவுக்கேற்ப வேலை செய்ய நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம்.
பிரிந்து போனவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதற்கான பதிலை எடப்பாடியார் அவர்கள் ஆல்ரெடி பிரஸ் மீட்ல சொல்லிட்டார்.